வணக்கம். இன்னைக்கு சோஷியல் மீடியால எல்லா இடத்துலையும், நியூஸஸ்ல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேஸை பற்றி பார்ப்போம். அலகாபாத் ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய yashwant varma என்கிற ஜட்ஜ் அவர் ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாரு. எதுக்காக அவர் அந்த ஆர்டர் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லெவன் இயர்ஸ் ஓல்டு பெண் குழந்தை அவளோட அம்மாவோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வண்டிக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது இரண்டு பேர் வந்து அவங்கள வீட்டில் ட்ராப் பண்றேன்னு அந்த குழந்தைய அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போற வழியில அந்த பெண் குழந்தையோட பிரெஸ்ட்ல அமுக்கிட்டு அந்த குழந்தையோட ஆடையை அவுத்து ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு போறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க அந்த குழந்தை சத்தம் போட அந்த அழுக அந்த இடத்துல இருந்து அவங்க ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் கேஸ். இந்த கேஸுக்காக பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் எடுத்து கோர்ட் வரைக்கும் போய் என்கொயரி முடிச்சு கோர்ட்ல ஆர்டர் வரும்போது ஹானரபிள் ஜட்ஜ் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த கேஸ்ல போதுமான ஃபேக்ட்ஸ் இல்லை, இது பத்தாது, இது அட்டம் டு ரேப்லேயே வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலி நம்மளோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு மரியாதை, ஒரு முக்கியத்துவம், ஒரு சேஃப்டி, செக்யூரிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிக அளவில் சொசைட்டியும் சரி நம்ம நாடும் சரி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிற இந்த நேரத்தில் பெண்களுக்கான சட்டங்கள்ங்கிறது நம்மளோட கான்ஸ்டியூஷனல் லாலேயே வந்து அதிகமாக இருக்கிறது. நம்மளோட பாரதிய நியாய சன்ஹிதால பார்த்தீங்கன்னா நிறைய சட்டங்கள் பெண்களுக்காக இருக்குங்க. செக்ஷன் த்ரீ செவன்டி சிக்ஸ் நம்மளுடைய பிஎன்எஸ்க்குள்ள வரக்கூடிய இந்த செக்ஷனுக்குள்ள வரக்கூடிய இந்த அட்டம் டு ரேப் அப்படிங்கிறது கிளியரா தெரியக்கூடிய இந்த கேஸ்ல ஜட்ஜ் இப்படி ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கிறது, ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கிறது பொது மக்கள் மட்டும் இல்லாமங்க மற்ற ஜட்ஜஸ், சீனியர் அட்வொகேட்ஸ், ஏன் மத்திய அமைச்சர்கள் வரைக்கும் இதை பத்தி ஒரு கருத்து, அதாவது இந்த ஜட்ஜுக்கு எதிராக ஒரு கருத்து தெரிவிக்கிற இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை டிவி டிபேட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் முக்கியமா பேசப்படுது. Actually judges are above the law அப்படின்னு சொல்லுவாங்க. Actually not, judges are not above the law. Actually இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனால நான் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கான்ஸ்டியூஷனல் லாலே பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு சில பிரிவுகள் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இதே மாதிரி ஒரு கேஸ் வந்ததுங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஜட்ஜஸ் இந்த மாதிரி ஏதாவது அவங்க மேல ஏதாவது ஒரு அலிகேஷன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ப்ரூவ் ஆயாச்சு, அவங்க கொடுக்குற ஆர்டர் ஜட்ஜ்மெண்ட் எதனா ராங்காக இருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு சில அமெண்ட்மெண்ட்ஸ், ஒரு சில சட்ட திருத்தங்களை நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல லால இருக்கிறது. அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜட்ஜ் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அதை நிரூபிக்கிறதுக்காக ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணுவாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா மற்றும் சீனியர் லாயர்ஸ் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களோட தலைமையில் அவங்க அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய ஒரு சில சீனியர் லாயர்ஸை வச்சு இதுக்கான ஒரு என்கொயரி நடத்தப்படும். இந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த ஜட்ஜ் தப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ப்ரூவ் ஆயாச்சுன்னா அந்த ஜட்ஜை ரிசைன் பண்ண சொல்லக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கான சட்டங்கள் இருக்கிறது. அப்போ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு இந்த கேஸ்ல மொத்தமா ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் நம்மளுடைய ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்து எல்லாருமே கொதிச்சு போய் ஷாக்ல நிறைய பேர் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்மளுடைய ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா நிறைய சீனியர் லாயர்ஸ், நம்மளோட யூனியன் மினிஸ்டர்ஸ் எல்லோருமே இதை பத்தி ஓப்பனா வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுத்து சொல்றாங்க, இதை எங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா நீதிமன்றங்கிறது பொதுமக்களை எல்லோருமே நம்பி போய் நமக்கு ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி போற ஒரு இடம். இந்த மாதிரி ஒரு ராங்கான ஜட்ஜ்மெண்ட் அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, விக்டிம்ஸ், பாதிக்கப்படுறவங்க, பெண் குழந்தைங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா வெளியில வந்து சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போடப்பட்டு அது கோர்ட்டு வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டுற நேரத்துல இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது பயப்படுறாங்க. எனக்கு கோர்ட்டு வரைக்கும் போனாலும் எனக்கு நீதி கிடைக்காமல் போயிடுமா, நான் என்ன செய்வது? இது வந்து சொசைட்டிக்கு ஒரு ராங் மெசேஜா போய் சேருது. இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கக்கூடிய ஹானரபிள் justice yashwant varma அவர்களோட வீட்டில இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட நிறைய பேர் சோஷியல் மீடியால விதவிதமா சொல்றாங்க. சில பேர் ஃபிஃப்டீன் க்ரோருங்கிறாங்க, அன்அக்கௌண்டபிள் cash லைக் ஃபிஃப்டி க்ரோர்ல அப்போ ஃபிஃப்டி க்ரோர் அப்படின்றாங்க, ஃபிஃப்டீன் க்ரோருன்றாங்க. இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக என்கொயர் பண்ணி நம்மளோட chief justice of India Sanjiv Khanna அவர்களோட தலைமையில் இருக்கக்கூடிய கமிட்டி, அவர் கொடுக்கக்கூடிய அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய கமிட்டி ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் மட்டும்தான் இந்த கேஸில் மிகப்பெரிய ஒரு கரப்ஷன், ஜஸ்ட் நம்மளோட ஜுடிஷியரி ஸ்கேண்ட் இது ஸ்கேண்டல் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட நீதித்துறையில நடந்திருக்கக்கூடிய இந்தியாலோ இந்தியாவோட நீதித்துறையில நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கரப்ஷன் கேஸ், அந்த மாதிரி இவர் அந்த மாதிரி ஒரு கேஸ்ல இவர் வந்து ஈடுபட்டிருப்பாரு, இந்த ஜட்ஜ் இருப்பாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல என்னென்ன பாத்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு அதிகப்படியான அன்அக்கௌண்டபிள் கேஷ் இந்த ஜட்ஜ் வச்சிருந்ததுனால, அவரோட வீட்டுல அவரோட பங்களோக்குள்ள இருந்து எடுத்திருக்கிறதால, இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறதுனால இந்த ஜட்ஜை அலகாபாத் ஹைகோர்ட்ல இருந்து டெல்லி ஹைகோர்ட்டுக்கு மாத்தின பிறகு திருப்பி டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து அலகாபாத் கோர்ட்டுக்கு மாத்திருக்கிறாங்க. இதை எதிர்த்து அலகாபாத் ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய பார் கவுன்சில் பார் கவுன்சில் அந்த அசோசியேஷன் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எஸ்சிக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு லெட்டர் போட்டு, எங்களுடைய ஹைகோர்ட், எங்களுடைய நீதிமன்றம் ஒரு குப்பை தொட்டி கிடையாது, நாங்க இந்த பர்டிகுலர் யஷ்வந்த் கண்ணாங்கிற இந்த ஜட்ஜுக்கு, இந்த சொசைட்டிக்கு ஒரு ராங்கான மெசேஜ் கொடுத்துருக்கிற இந்த ஜட்ஜுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தயாராகவே இல்லை, எங்களுக்கு இந்த ஜட்ஜ் எங்களுடைய ஹைகோர்ட்டுக்கு எங்க இவர் தேவையே இல்லைன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்கிறாரு. இந்த கேஸுக்கான பனிஷ்மெண்ட் இந்த ஜட்ஜுக்கு எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரிக்வஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜட்ஜ் should be removed அப்படின்னாங்க. இப்போ அதை ஏற்றுக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் அவரை ரிமூவ் பண்ணல, என்டையரா அவரை ரிசைன் பண்ண சொல்லலை. It will take some time பார்த்துக்கோங்க.
இப்போ ஆஸ் பர் நைன்டீன் நைன்டி நைன்ல கொண்டு வரப்பட்ட அந்த சட்டப்படி நம்மளோட கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய judges are not above the law அப்படிங்கிற ஒரு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரிவை வைத்து இப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. ஹோப் நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த கமிட்டி ப்ராப்பராக என்கொயர் பண்ணி இந்த ஜட்ஜஸ் தவறான ஒரு முன்னுதாரணமாக கொடுக்கப்பட்ட இந்த சொசைட்டிக்குள்ள ஒரு ராங் மெசேஜாக போய் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பெண்ணோட பிரெஸ்டை பிடிச்சி அமுக்கி அவளுடைய ஆடைகளை கலட்டி அவளை ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு போறதுக்கு முயற்சி செய்த இந்த அட்டம்ப்ட் ஆஃப் ரேப், பிஎன்எஸ்ல செக்ஷன் த்ரீ செவன்டி சிக்ஸ்ல வரக்கூடிய அட்டம்ப்ட் ஆஃப் ரேப்ல வரக்கூடிய இந்த பர்டிகுலர் கேஸை பத்தின இந்த ஜட்ஜ்மெண்ட், இதை வந்து ஒரு ராங்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட், சொசைட்டிக்கு எதிரான ஒரு ஜட்ஜ்மெண்ட், மக்களுக்கு நீதிமன்றம் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறத ப்ரூவ் ஆகி ஜட்ஜு மேலே இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் மேலே மறுபடியும் நம்ம honourable high court and supreme court all the நீதிமன்றங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு எப்போதும் இருக்கிற மாதிரி இருக்கணும், மறுபடியும் இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் நம்ம தேசத்தில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பான நல்ல சட்டங்கள் சட்டங்கள் ஆல்ரெடி இருக்கிறது, அது உறுதி செய்யப்பட வேண்டும். இந்த ஜட்ஜு பணத்திற்காக வெளில போனாரா அப்படின்றதும் இந்த டைம்ல அவங்க வந்து என்கொயரி பண்ணணும். ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்க என்கொயரி பண்ணுவாங்க இல்லையா? அப்போ அவர் வந்து பணத்துக்காக விலை போய் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கிறாரா அப்படின்னா கண்டிப்பா அவரோட ஜட்ஜுங்கிற அந்த உயர்ந்த பதவியிலிருந்து அவர் ரிமூவ் செய்யப்படுவார். ரெசிக்னேஷன் கண்டிப்பா அவர் கொடுக்கப்படும். கண்டிப்பா இப்போ பார்த்தீங்கன்னா சொசைட்டி சோஷியல் மீடியா நியூஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், இந்த மாதிரி அட்டம் டு ரேப், அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்காக குரல் கொடுக்குறாங்க. த்ரூ சோஷியல் மீடியா, ப்ரெஸ் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் போய் சேர்றதுன்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த பெண் குழந்தைக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு நாம நம்புவோம். நன்றி.